அறந்தாங்கியிலேருந்து ஒரு பையன் அங்கே வந்திருந்தான் கோயிலுக்கு. நான் அவனை சொன்னேன், காசு பணம் விஷயத்தில் உன் பொண்டாட்டி சரியில்லைடா என்ன. அடுத்து வெளிநாட்டுக்கு போகும்போது என்கிட்ட கேட்காம போயிடாடா, இப்போ டைம் சரியில்லைன்னு. அவனுக்கு கோபம், சே ஏன் பொண்டாட்டியை போய் குறை சொல்லிட்டாரு, அவள் தான் இருக்க பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு என்னைய சொத்தெல்லாம் சேர்த்து வந்திருக்கா, இவர் பொய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டான் என்ன. பரவாயில்லடா தம்பி, நல்ல சொல்லிக்காடா. அந்த 2 வாரம் கழித்து ரெண்டாம் தரம் வந்தான். வாப்பா என்னப்பா அப்படின்னேன். ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னா இங்கே ஏன்டா வர, என்ன விஷயமா வந்த? பீரோவில் திறந்து பார்த்தியா? ஆமாம் பார்த்தேன். என்ன இருக்குது? என்னடா இருக்குது? உன் பொண்டாட்டி உன் பணத்தை இன்னொருத்தனுக்கு கொடுத்து நோட்டு எழுதி வாங்கி வச்சுருக்காளா? ஆமாம் சாமி. நீ அதுக்கு சம்மதம் தெரிவிச்சியா? இல்லை. கொடுத்த பணம் வராட்ட என்னடா செய்வேன்னே. மன்னிச்சுக்காங்கண்ணா. ரெண்டாம் தரம் மீறி அங்கே போயிட்டு அங்கே ஒரு கேஸில் மாட்டி ஐயா இப்போ உள்ளே இருந்து பல்ல அடிச்சுக்கிட்டு இருக்காரு. மனிதனுக்கு நேர காலங்கள் வருகின்ற பொழுது, தெளிவான நேரம் வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது உள்ளே ஒரு மைனஸும் இருக்கும். இருக்குமா இருக்காதா? உன் மகனை நான் 96 நாள் கழித்து போக சொல்லுதேன். 96 நாள் கழித்து கண்டிப்பாக போவான், சந்தோஷம் அடைவான், வெற்றி அடைவான். அவனை யாரும் அசைக்க முடியாது. அதுக்கு முன்னால் உறவினர்கள்ட்ட தேவையில்லாத வார்த்தைகளை உன் மகனோ நீயோ பேசிடக்கூடாது.
சரி,
அப்படி பேசுனா அதில் ஒரு சின்ன தகராறு வரும், நீதிமன்றத்தை வாசல் வர போகும். என் மேலே பாரத்தை போட்டு வாயை அடக்கி இருந்துக்கிட்டேன்னா எல்லாமே ஜெயிச்சாச்சு.
நான் உங்களை தான் நம்பி
கொண்டாங்க போய் கால் வந்துட்டு வாய்ப்போம். நம்ம பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் இந்த உலகத்தில். நீங்கள் எல்லாம் வாழக்கூடிய உயர்வு தாண்டா எங்களுக்கெல்லாம் புண்ணியம். உண்மையா இல்லையா? கருப்பசாமிக்கு இந்தாப்பா சீரும் சிறப்புமா சென்று சில கோடிகளை பெற்று ஆனந்தமாக இருப்பான்.
இந்த கடன் பிரச்சனை
தீந்துரும் கடன். இந்தா கடன்லாம் தீர்ந்தாச்சு, சந்தோஷமா இருக்கு. வயிறார சாப்பிட்டு போ,
இன்னையிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை மகன்.
எல்லா பிரச்சனையும் தீர்ந்தாச்சு, நான் இருக்கேன்,
மன உளைச்சல் சாகுற
நல்லா இருக்கும், சரியாயிடும். கருப்பசாமிக்கு கேரள தேசம் மலையாளம்.
கேரளா பக்தராக கேரளா.
அவர் படித்த புத்தகத்தில் சாந்தி இல்லையே. எந்த ஒரு பாலக்காடு யாருப்பா? வா.
அந்த அனுபவத்தை சொல்லித்தர பள்ளி இல்லையே, கவிதையிலும் கதைகளிலும் பழக்கம் இல்லையே. கால் வா. காதலிக்க நேற்று வரை ஒருத்தி இல்லையே, ஏனம்மா அது ஏனம்மா பாலக்காட்டு பக்கத்திலே. உன்னுடைய கட்டுமலைக்கு போகிற வழியில் ஒரு தேவியின் சேத்திரம் உண்டு. அதையெல்லாம் தாண்டி போனோன்னா ஒரு சிறிய காவும் ஒரு நதியும் உண்டு. அதில் சில கன்னிமார்கள், தேவதைகள், வன தேவதைகளும் உண்டு. ஓகே, கால் வந்துட்டு வாங்குவோம். 2 ஆண்டுகளுக்குள் கடன்பட்டு மனவேதனையும் துயரமும் இப்போ நடக்கு. உழைப்புக்கு செல்லக்கூடிய நேரத்தில் மனதெல்லாம் குழம்பி உடம்பில் சில சோர்வுகள் ஏற்பட்டு வேலைக்கு செல்ல முடியாத மனவேதனையும், வீட்டுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஞாவு ஞாவுன்னு சண்டை போட்டுக்கிறதும், அதுக்கு கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து குடிக்கிற குடியும் கூட காரணமாக தான் இருக்கும். என்னடா ஆப்பா கொட்டுற கால் வந்துட்டு வா வரலாம். அவன் ஒரு கேள்வி கேட்கானே, அது என்னது? உங்கள் அம்மா எங்கடா இருக்கா?
புதூர் புதூர்
உங்கள் அம்மாவை பற்றி என்ன பிரச்சனை?
சத்தமாக இருந்தா
சரி, இப்போ வேறு என்ன வேணும் உங்களுக்கு? என்னடா வேணும்?
குழந்தை நல்லா இருக்கணும், படித்து நல்லா
இந்தா உன் கடன் தீரும், உன் பிள்ளை படித்து வேலைக்கு செல்வான், அது ஹெல்ப்புக்கு தான் போவான், வெற்றி உண்டு. இந்தா நல்லா இருக்கும். பையன் சாமி ஆடுவானோ? சாமி ஆடுவானா?
லாட்ரி அடித்தா நல்லா லாட்ரி அடித்தா நல்லா.
வாட் அடிச்சிருவோம். இன்னையிலேருந்து எடுக்க ஆரம்பிச்சுக்கா. நீங்கள் கேரளா கவர்மெண்ட்டு தானே, தைரியமாக லாட்டரி சீட்டு எடுறா, உனக்கு பரிசு இருக்குது, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு தன் பிள்ளைகளை பற்றி கேட்டு வந்தது யார்? வாடா தம்பி. யார் இவர்கள்? மனைவி. இது யார்? மகள். அண்ணன்.
ஊரெங்கும் உறங்கையிலேன் நான் உள்மூச்சு வாங்கையிலே ஓசையிடும் பூங்காற்றே நீ ஓடி போய் சொல்லிவிடு. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ. எத்தனை பிள்ளைகள்?
ரெண்டு பொம்பளை.
ரெண்டு பொம்பளை பிள்ளைகள். எத்தனை வயசாச்சு?
ஒரு பிள்ளைக்கு 18 வயசு ஆக போகுது, ஒரு பிள்ளைக்கு 15 வயசு ஆகும்.
உன் பேர் என்ன?
ராஜா.
சொந்த ஊர் எந்த ஊர்?
சொந்த ஊர் திருமலாபுரம்,
இந்த திருமலாபுரம்னா கடையன் திருமலாபுரமா?
சேர்ந்த மரத்தில்.
சேந்தமரத்து திருமலாபுரம். காளியம்மா வாரா சொல்லமாடா வாரானே, அதான் கேட்டேன். தம்பி, ஒரு பிள்ளை நான் சொன்ன பாட்டுக்கு தகுந்தார் போல் நடக்குமடா. என்ன பாட்டு பண்ணேன்?
ஒரு பிள்ளை ஒரு சொன்னா அது ஏன் எங்கள் பேச்சு கேட்கும்.
கேட்காது, ஒருத்தரை லவ் பண்ணும், அதான் அந்த பாட்டை பாடினேன். ஊரெங்கும் உறங்கையிறேன் நான் உள்மூச்சு வாங்கையிலே. இப்பவுமே அந்த பழக்கம் உள்ளத்தில் தோன்றிடுது. என்ன, இன்னும் 1.5 வருஷம் இந்த பழக்கம் இருக்கும். அதுக்கு பிறகு கல்யாணத்தை பற்றி முடிவெடுப்போம். அந்த மனநிலைகளை மாற்றி செம்மையாக்கி தரேன். இப்போ பட்டிருக்க கடனும் தீரணும், உன் தொழிலும் நல்லா இருக்கணும். வேறு என்ன வேணும்?
எல்லாமே பிள்ளைங்க நல்லா இருக்கணும். நான் புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறேன், அதுவும் சிறப்பாக
அந்த வீட்டை நீ வாங்கிக்க, என் பேரை போட்டு வாழ்ந்துக்கா, நல்லாரு, ஜெயிச்சுக்கா.
சரி
லாட்ரி ரேட்டு பரிசு கிடைக்கும் போ.
சரி சாமி, பைசா வாங்கினவங்க கூட நீங்கள் வாங்கி.
இந்த பணம் தந்திருக்கேன், கிடச்சிரும் போ. கருப்பசாமி, என் கணவரை பற்றி என் மனதில் ஒரு குழப்பம். <laughs> காலைல வந்துட்டு வா. அத்தான் எங்கே இருக்காக?
மதுரை.
மருதையில். நீ இருக்கிறது
இங்கே தமிழ்நாடு தான். ஆமாம்.
என்ன? அவன் வீட்டுக்காரருக்கு என்ன செய்யணும்?
இருக்கும். இப்போ அடிக்கடி உடம்பு சரியில்லாமையே ஆகுது.
பக்கத்தில் வா, கண்ணை முடிக்கா, கால் வந்துட்டு வா. வரலாம். பிளட் டெஸ்டெல்லாம் எடுத்துட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, எங்களுக்கு எல்லாருக்குமே அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டே இருக்கு.
பிளட் டெஸ்ட்டில் என்ன ரிசல்ட்டு சொன்னாங்க?
இப்போ பரவாயில்ல. ஆனால் மூளையில் லேசாக அடப்பு இருக்குன்னு சொன்னாங்க.
ஆப்ரேஷன் தேவையில்லை. ஆயுர்வேதிக்கு மசாஜஸில் குணமாயிரும். குணமாக்கி வெற்றியாக்கி தரேன். வீணான கிரகங்களால் தான் அந்த பிரச்சனை. நல்லா புரிஞ்சுக்கா. செய்வன கோளாறுகள் ஒன்றும் கிடையாது. என்ன ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றி தந்தால் போதுமில்ல, இனி கஷ்டம் வராது.
வீடு கட்டலாமா சார்?
இப்போதைக்கு வேண்டாம். வைகாசி வரை பொறுமையாக இருந்து கட்டிக்கா, சந்தோஷமாக இருப்போம். எர்ணாகுளம். அடியே செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய், சித்திர பூங்குயிலேன் செண்பக பூச்சரமே, செங்கனி வாய் திறந்து சிரித்திடுவாய் சிரித்திடுவாய். <laughs> ராஜா என்பார் மந்திரி என்பார் அணியும் இல்லை வாழ. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உழைத்த முதல்லாம் வீட்டில் தங்காம கடன்பட்ட நிலையும் பண கஷ்டமான சூழ்நிலைகளும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலைகளிலிருந்து ஒரு மாற்றமும் செல்வ சிறப்பும் உருவாக்கி நிறைந்த பணிகளை தந்தால் போதுமா? வேற என்னடா வேணும்?
நல்லா இருக்கும்.
கால் வந்துட்டு வா. ஆ வரலாம். நிலவுக்கு வானம் உண்டு. பக்கத்தில் வரலாம். என்னம்மா கேரளா சரக்கா
போட்டோ கட்டணும்.
கொண்டா? மினரல் வாட்டராமா? அங்கே வை. இந்தா, உனக்கு பணம் பெருகும், நோய்கள் விலகும். ஒரு புள்ள படித்து பிஸ்னஸ் லைன் பாப்பா, இன்னொரு புள்ள பியூட்டிஷியன் சம்மந்தமாக படித்து சினிமாட்டிக்கல்ல இருப்பா.
அவளுக்கு நோய்.
நோயற்ற வாழ்வோடு வாழப்ப இனிமேல் நோயே இல்லை, சந்தோஷமாயிடுவான். இந்த காசு பணத்தோட கண்ணியமாக வாழு. கல்யாணம் சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருக்கு கல்யாணம்? மகளுக்கு. கேரளாவில் எவிட?
இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்.
ஓசரி கால். இடிக்காமல எங்கே இடுக்கி? நல்ல காலில் விழலை, ஏற்றுக்கிட முடியாது.
இன்னும் நல்ல காலில் விடலை. உன் மனது கடவுள்கிட்ட போகலையா? ஆங்காரத்தோட ஒரு எஸ்டேட்டு வாசல்ல இருக்கானடா சொல்ல மாட சாமி. இருக்கானா உங்க ஏரியால? பக்கத்துல பளிச்சுன்னு விழிச்சுக்கிட்டு பேச்சியாத்தா இருக்காளடா. இருக்காளா? கால் வந்துட்டுவான். சந்தோஷமான கல்யாணத்தை முடித்து வைப்பதற்கு முன்னால் சந்தேகமான மனநிலை உன் மனதில். சந்தேகமான மனநிலை. இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடிய சக்தி நமக்கு கடவுள் கொடுப்பாரா என்பது ஒரு கேள்வி. கல்யாணத்துக்கு முன்னாலேயே நம் பிள்ளைகளுடைய மனம் குழம்பாமல் தெளிவாக நடக்குமா அல்லது அதில் எதுவும் பிரச்சனை வந்துருமா என்ற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். மூன்றாவதாக, வீட்டில் ஒரு பெண்மணியினுடைய ஆரோக்கியத்தில் அடிக்கடி குறையும் கோளாறும் தோன்றுகிறதே, அதில் எதுவும் பிரச்சனை இல்லாமல் நடக்க வேண்டும் என்பது மூன்றாவது கேள்வி. நான்காவதாக, இதுவரை உழைத்த முதல்லாம் குழப்பத்துக்குரியதாக தான் இருக்குது. நிறைந்த உழைப்பையும் செல்வத்தையும் கருப்பசாமி கொடுக்கணும் என்பது நான்காவது கேள்வி. கால் சொல்லலாம். ஒரு பத்திரம் இருக்குது, எங்கே இருக்குது? கட்டி பார்க்கவா? வீட்டு பத்திரமெல்லாம் எங்கப்பா வச்சுருக்க?
வீட்டில் தான் இருக்குது.
வேறு இன்னொரு இடத்து சொந்தமாக டாக்குமெண்ட் எதுவும் வச்சுருக்கீங்களா? அது எங்கே இருக்குது?
அது ஒரு தர்க்கமாக இருக்குது. வேறு பேங்க்ல கடன்லாம் கிடையாது.
சரி, ஆனால் அந்த பத்திரத்தில் ஒரு வில்லங்கம் இருக்க மாதிரி பேச்சுவார்த்தை இருக்குது.
சின்ன சின்ன ஒரு சண்டை பேச்சுவார்த்தை.
கால் வந்துட்டு வா. வேறு என்னப்பா வேணும்?
பிள்ளைக்குள்ள ஒரு காரியம் நான் தள்ளி போயிட்டுருக்கு. அந்த காரியம் நடக்கணும், இந்த பேச முடியணும்.
வெற்றிகரமாக நடக்கும். தை மாதத்துலேயே முடிஞ்சிடும். போ, புண்ணியமாயிரு, உன் கூட நான் இருப்பேன். நல்லா இருக்கா, சாப்பிட்டு போ. கடன்கள் தீர வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? உடல்நிலை அடிக்கடி சரியில்லைன்னு கேட்டது யாருப்பா? கேரளாவிலிருந்து. அம்மா, யாரெல்லாம் வந்தீர்? யாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் கேட்டது யார்? வா, என்ன செய்து அங்கே காலம் வந்துட்டு வாங்க. கிடையாது.
தொண்டையில் 6 மாதமாக ஒன்றும் சாப்பிட முடியல, தண்ணி குடிக்க முடிய மாட்டேங்குது.
அதான் நானும் என் தொண்டையை பிடிச்சேப்பா.
சளி சளி கட்டி ரெண்டு சைடும் மடக்கி செய்வினை கோளாறாக இருக்குமோன்ட்டு ஒரு
கால் வந்துட்டு வா.
தண்ணி தவிக்குன்னு எடுத்து குடிச்சிடாட, அது மினரல் வாட்டர்டா. கிறிஸ்தவ சர்ச்சு எந்த பக்கம் இருக்குது? அங்கே நீ போயிருக்கியா? என்னது பள்ளியில் போய் சும்மா எல்லாம் கடவுள் தானே நினச்சி தொழுதுக்கு போவியா?
எப்போதும் உங்கள் சர்ச்சுக்கு தான் போவோம்.
போய்கிட்டே இருக்கிறேன். கால் வந்துட்டு வாங்கோ. தெய்வ சக்தி எல்லாம். தொண்டையில் அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சனை வராது. சாதாரண மருத்துவத்திலேயே குணமாயிரும். வேறு என்ன வேண்டும்?
அவனுக்கு கை ஒரு வருஷமாக கீழே விழுந்து சரியாகி எலும்பு முறிஞ்சு.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இது இயல்பானது, சரியாயிரும்.
நான் எங்கள் பிள்ளைங்க நல்லா படிக்கணும், 10ஆம் கிளாஸ் படிக்க நல்லா படிக்க வைக்கணும்.
அந்த பையன் நல்லா படித்து பாஸ் ஆயிடுவான், ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் வெற்றியாக நடக்கும். கண்ணமுடு. இந்தா 3 வருஷத்தில் ஒரு இடம் ஒன்று கிடைக்கும். அது உங்களுக்கு சொந்தமாக ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தோடு அமையும்.
என் பையன்
உன்னுடைய பிளட்டில் எதுவும் குறை இருக்குமோ அப்படின்ற ஒரு ஐயப்பாடு உனக்கு தோன்றும். அது உனக்கு தேவையில்லை. அப்படி எந்த குறையும் இல்லை. வீணான கற்பனை அவசியமற்றதடா தம்பி.
பின்ன என் பையனுக்கு வண்டி எடுக்கணும், இப்போ எடுக்கலாமா?
இப்போ எடுக்கக்கூடாது மகளே. ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி எடு. ஆனந்தமாக ஓடும். என் படத்தை வச்சுக்கா, புண்ணியமாக ஓடும். போ. கருப்பசாமிக்கு திருச்சூர். வேண்டாம், என்னையா கொடுத்து ஏமாத்துறீங்க? என்ன கேரளம் திருச்சூர்? சரி, அது அண்ணன் தமிழ்நாட்டு திருப்பூர். கால் ஒன்றாடா. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி. என்னடா வேணும் தம்பி?
நான் சொல்ல
உன் பிள்ளைய படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பணும். அது என் பொறுப்பு. நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போதைக்கு உனக்கு எதை எடுத்தாலும் பண நஷ்டமும் மனவேதனையும் இருக்குது. மகாலட்சுமி கடாட்சத்தை தாரேன். வேறு என்னடா வேணும்?
ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது எனக்கும் பசங்களுக்கும்.
இதையெல்லாம் தீர்ந்து போயிடும். இந்தா கண்ணை முடிக்கா.
இந்தா புதிய ரத்தம் நினைந்து ஓடும், ஸ்கின் ப்ராப்ளம் தீரும். போ. கர்மசாமிக்கு தலைவன் கணவன் மனைவியாக வந்தது யாரு? வாங்க. கொட்டாம்பட்டி ரோட்டிலே கேரளாவா? எவிட? புனலூர். டேய் தம்பி, கேஸ் எது இருக்கா? அம்மா இன்னொரு தரம் கால் வந்துட்டோங்க. வரலாம். பிள்ளைக்கு தந்தை ஒருவன், நம் எல்லோருக்கும் தந்தை இறைவன். காளியம்மான்னு ஒரு அம்மன் தெய்வம் வருதே, எங்கே இருக்கிறாங்க? காளி
ஒரு தேவி சக்கரம் இருக்கு, தேவி சக்கரம்.
இருக்கு, தேவி சேத்திரம் இருக்கா?
ஆமாம்.
என்ன வேண்டும் உங்களுக்கு இப்போ?
மூத்த மகளுக்கு கல்யாணம் செய்ய வேணும்னு சமையல விட்டு போக மாட்டேன்.
சொன்னால் வருத்தப்படுவீங்களா? நீதிமன்றம் வரை போக வேண்டிய விதி இருக்கிறது. அது டைவேழ்த்தில் போய் நிற்குமா அப்படிங்கிற ஐயப்பாடும் பேச்சுவார்த்தையும் அங்கே நடக்கு. உன் பொண்ணுக்கு அங்கே வாழறதுக்கு முழுமையாக மனது இல்லை. அங்கே இருக்கிற பிரச்சனையும் அப்படித்தான். சரி கட்டி வாழ வைக்கலாம் என்று நீங்கள் நினைத்தால் விதி அப்படி இல்லை. இருதார யோகத்துடன் வாழக்கூடிய அம்சத்தில் பிறந்தது உன் பிள்ளை. ஆகையினால் 6 மாத காலம் பொறுமையாக இருந்தால் நேர காலங்கள் மாறும், வாழ்க்கையில் ஒரு தெளிவான விடை கிடைக்கும். கால் ஒன்று வரலாம். உண்மையத்தானடா சொல்லணும், பொய் சொல்லக்கூடாதுல்ல. வணக்கம் தம்பி, செல்லையாட்ட கொடு. வணக்கம் தம்பி. என்ன? ஆஹா, அது வேற இது வேற. நீங்கள் கூட தானே இருக்க முடியாது, எங்கேயும் போறேடா
இல்லை, நான் மத்தியானம்
அப்படின்னு நான் வச்சுக்கிட்டோம். 6 3 18 180 நாட்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். ஆத்திரம்பட்டால் குடும்பத்துக்கும் வராமல் கணவன் வீட்டிலையும் இல்லாமல் மகள் வேறு இடம் செல்ல வேண்டிய விதி நேர்படும். அப்படி வராமல் இருப்பதற்கு 180 நாட்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும். பக்கத்தில் வர வேண்டும். சுவாமியே இந்தா மகளே, மனக்குழப்பமில்லாமல் அமைதி.
ரெண்டாமத்தவளுக்கு குழந்தை இது ஆகல.
சில இன்ட்ரெஸ்ட்டும் காணிக்க மாட்டாங்க.
என்ன கருப்புசாமி? ஆமாம். ஓஹோ ஓஹோ ஓஹோ. ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்,
வந்தானு.
ஆம்பளை பிள்ளை பிறக்கும். சந்தான பாக்கியம். 3:30 மணிக்கு என்னை பார்த்து போங்க, உருவாக்கி தரேன்.
மூத்த மகளுக்கு
ரொம்ப இப்போ காது கேட்காது.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை. அம்மாவுடைய ஆரோக்கியம் பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? ஆரோக்கியம், தாயுடைய மனம். வாடா தூயவனே. என்ன பேர்? தூயவன் அப்படின்னு ஒரு படம் எடுத்தாங்க. பூஜையோடு நின்று போச்சு, படமே வெளியே வரல. என்னடா வேணும் உனக்கு?
அம்மாவுக்கு எனக்கு அந்த விசா எதுவுமே தெரியாது.
விஷயம்
ஜோலிக்கு போக முடியல. எனக்கு விசா பிரச்சனை இருக்கு.
கால் வந்துட்டு வா. உங்கள் அம்மாவுடைய பாஸ்போர்ட்டெல்லாம் எங்கடா இருக்குது?
நல்லா இருக்காங்க. அம்மா கிட்ட இல்லை. அவங்க
ஏன் இப்படி கேட்டோம்னு சொன்னால், அவங்கள பற்றி ரிப்போர்ட் நல்லா இல்லை, குழப்பமான ரிப்போர்ட் எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த எழுத்தெல்லாம் மாற்றி வெளியில் வர்றதுக்கு இன்னொரு 60 நாட்கள் கால அவகாசம் இருக்குது. ஜெயிச்சு தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாடா தம்பி. ஓ, எம்பசிலேருந்து ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லுவாங்க, அப்பொழுது நான் உனக்கு வெற்றியாக்கி தந்துடுவேன். ஓகே, இந்த அப்படி நல்லா இருக்கு. ஜோலி யாருக்கு? உனக்கு வேணும். இப்போ நல்ல வள்ளியை சுற்றுறது ஒரு ஜோலி தானேடா. பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கு. 3 முறை என்னைய பாருடா தம்பி. வாப்பா பூனலூர், புனலூர், பூனலூர். அடுத்த பைசில் ஸ்ரீவைகுண்டம். எதுக்குல? இது யாரு? சாமிட்டாய். என்னடா வேணும் ஐயா?
மூணு கேள்வி கேட்கணும்.
சிக்காளு சந்தோஷமா.
வீடு, குடும்பம், தொழில்.
குடும்பம் எங்கே இருக்கு இப்போ?
புனலூரில்
என்ன தொழில் பார்க்குறேன்?
ஃபைனான்ஸ்.
சொந்த ஊர் தமிழ் நல்லா பேசுத.
தமிழ்நாடு திண்டுக்கல்.
திண்டுக்கல். காலில் வந்துட்டுவான். யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க, ஒரு காலம் வெல்லும். இதுவரை உன் குடும்பத்தை நம்பி இருந்த, ஆனால் அவங்களுடைய மனது இப்போதைக்கு வந்து பக்குவப்படாமல் அமைதியற்ற நிலையில் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் உனக்கும் எந்த பிரிவும் இல்லாமல் பேணி காத்து வெற்றியாக்கி தரேன். வீடு சம்பந்தமாக ஒரு கேள்வி.